ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் என்னதான் ஏகே சாரோட குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியானாலும் விக்ரம் சாரோட வீரதீர சூரன் திரைப்படம் பதினஞ்சாவது நாள் அட்வான்ஸ் புக்கிங்கில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் வீரதீர சூரன் திரைப்படம் பதினஞ்சாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ டிக்கெட் விற்பனையாக இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி மற்றும் வீரதீர சூரன் இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாகி இருந்தது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால வீரதீர சூரன் திரைப்படத்தோட வசூலுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா, ஆனால் தற்பொழுது நல்ல ஒரு வசூல் தான் பண்ணியிருக்குது. அதாவது பதினஞ்சாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரம் வரை தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் இருக்குது. அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோடி பக்கத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் மட்டுமே கலெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங்கில் நல்ல ஒரு வசூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி குட் பேட் அக்லி மற்றும் வீரதீர சூரன் திரைப்படத்தோட கலெக்ஷனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.